Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ உன் உன் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் சொல்லி பல வசனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. எப்பன்னு பாத்தீங்கன்னா, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். நம்ம நிறைய நேரங்களில் நம்மளை குறிச்சு தான் பெருமை பாட்டுறோம். நான் படிச்சு கஷ்டப்பட்டு வேலை வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு வீடு கட்டினேன், நான் கஷ்டப்பட்டு இந்த கார் வாங்கினேன்னு சொல்லி எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்ம நம்மளுடைய திறமையை முன்னிலைப்படுத்துறோம். அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தர் கொடுத்த ஈவு, கர்த்தர் கொடுத்த வீடு, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்த வாகனம், கர்த்தர் கொடுத்த வேலை, தொழில் எல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லா நாமத்தையும் எல்லா இடத்துலையும் கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம வசனம் எப்படி சொல்லுன்னா, எந்த ஸ்தானத்திலும் அவன் எவ்வளவு பெருமை மே மேலாட்டம் மேலே ஆசீர்வாதத்தை உச்சியில இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு மோசமான நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கை இப்படிதான் போயிடுமா, இவ்வளவு மோசமா இருக்கே, என் கடன், என் வியாதி, என் பலவீனம், குடும்பம், ஊழியெல்லாம் இவ்வளவு மோசமா இருக்கேன்னு சொல்லி நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அவர் நாமத்தை உயர்த்தி கொண்டே இருங்க, அவர் நாமத்தை மயப்படுத்தி கொண்டே இருங்க, அவருக்கு ஸ்தோத்திரம் மட்டும் இருங்க. அது எவ்வளவு பெரிய உயர்வான ஸ்தானம் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு மோசமான குப்பையில இருந்தாலும் பரவாயில்ல, அவர் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை மேன்மைப்படுத்துவாரு, கஷ்டமெல்லாம் நீங்கி போகும். கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவர் நாமத்தை மயப்படுத்துங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க. ஆமென். God bless you.